போர்நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததையடுத்து காசாவிலிருந்து படைகளை திரும்ப பெறத் தொடங்கியது இஸ்ரேல். தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருபது லட்சம் பேர் வேலையிழக்கும் ஆபத்து என நிதி ஆயோக் கணிப்பு. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி அரியலூர் மாவட்டம் கடுகூரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பாமகவினர் மனு. சென்னையில் மூன்றாயிரத்து நானூறு தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கிவிட்டு புதிய பெயர்களை சூட்ட மாநகராட்சி நிர்வாகம் முடிவு. சாதி பெயர்களை நீக்குவதை எடப்பாடி பழனிசாமி சிறுமைப்படுத்தி பேசுவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு கண்டனம். காரைக்காலில் நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி துறைமுக விரிவாக்கப் பணிகளை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. மகளிர் உரிமைத் தொகை ஆறு மாதங்களாக வழங்கப்படவில்லை என புதுக்கோட்டை அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பெண்கள் புகார். உடுமலையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பாட்டப் போட்டியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. புரட்டாசி சனிக்கிழமையையொட்டி புதுக்கோட்டை மாவட்டம் அழியாநிலை ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூசை, வடைமாலை சாற்றி பக்தர்கள் வழிபாடு. மேட்டூர் அருகே கோனூரில் ஆபத்தான நிலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்துவிட்டு புதிதாக கட்ட பொதுமக்கள் கோரிக்கை.